Hi friends, Pandian Stores upcoming review பார்க்கலாம். இங்கே பாண்டியன் வீட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அலை அடித்து ஓஞ்சிருதான்னு சொல்லணும். முத்துவேல் சக்திவேல் வந்து பயங்கர கலவரம் பண்ணிட்டு போயிட்டாங்களா, அதனால வீட்டில் ராஜி மேலே மீனா மேலே செம காண்டில் எல்லாரும் இருந்தாலும் ஆனால் அவங்க அத்தை கோமதி தான் ரொம்ப காண்டில் இருக்காங்க. ஏன்னா அன்பு பாசம் வச்ச நம்ம நம்மளே ஏமாற்றிட்டாங்களே அப்படிங்கிற கோவம் தாங்க. உரிமை இருக்கிற இடத்துலையும் அன்பு இருக்கிற இடத்துல தாங்க கோவம் வரும். அதை தான் இங்கே காமிக்கிறாங்க. என் கூட பேசாதீங்கடி, உங்கள்கிட்ட மாமியா மாதிரி நடந்துக்கிறேன்டி, நான் அம்மா மாதிரி நடந்துக்கிட்டேன்ல, அப்படி தாண்டி பண்ணுவீங்க. இல்லை அத்தை எங்கள் பக்கம் நியாயம் புரிஞ்சுக்கோங்க. என்னடி நியாயம் புரிஞ்சுக்கோங்க, போங்கடி அப்படி இப்படின்னு அப்படியே வாயை ஆட்டி ஆட்டி கோமதி பேசுறது செம்மையாக சூப்பராக இருக்குதுங்க. நல்ல ஒரு ஒரு அந்த இதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த பக்கம் அதை விட ஒரு அன்பான அழகான சூப்பர் சீனுன்னு சொல்லாங்க. செந்தில் கூட்டிகிட்டு போகிறாங்க பாண்டியனை. போயிட்டு ஒரு டீ கடையில் டீ குடிப்போங்கிறாங்க. அப்பா மன்னிச்சுக்கோங்கப்பா, மீனா ஏதோ தெரியாம பண்ணிட்டா, அவள் வந்து நல்லதுன்னு நினச்சி தான் பண்ணியிருக்கிறா, இந்த குடும்பத்துக்கு அசிங்கம் வரும்னு நினச்சி பண்ணியிருக்க மாட்டாப்பா, இனிமேல் நான் பார்த்துக்கிறப்பான்னு மன்னிப்பு கேட்கல. அங்கே சைக்கிளில் வர்றாரு கதிர், அவர் பக்கத்தில் வந்து உட்காராரு. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னால் தான்ப்பா இம்பிட்டுக்கும் காரணம், இனிமேல் நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கெட்ட பேர் வர்ற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன்ப்பா, அது வந்துப்பா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, சரி விடுறா அப்படின்னு வாயை திறந்து கூட சொல்லலைங்க பாண்டியன். அப்படியே தோள் மேலே கையை போட்டோன்னே மெல்ட் ஆயிடுறாரு கதிர். அப்படியே உருகி போய் பார்க்குறாரு அப்பா அப்படிங்கிற மாதிரி, விடு விடு அப்படிங்கிற மாதிரி மூணு பேரும் அவ்வளோ அப்படியே பாட்டு போடுறாங்க. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு செம்ம சீன்னு சொல்லலாம். இந்த பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு, அங்கே அப்படி எல்லாம் மாமியா ஒரு பக்கட்டும் அங்கிட்டு மாமனார் ஒரு பக்கட்டுமா பேச்சு நடவடிக்கை நடந்துட்டு இருக்கு. அடுத்து தங்கமயிலும் சரவணனும் முடி முடிஞ்சு வந்துடுறாங்க. ஹனிமூன் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வரையிலே பயந்துட்டே வர்றாங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, நம்ம ஃபோட்டோ அனுப்பிட்டோமேன்ட்டு. அவங்க ஆத்தாக்காரி நல்லா ஏற்றி விடுதே அனுப்பியிருக்கா. ஏதாவது பேசினா திருப்பி விடு, என் புருஷன் கையில் காசு இருந்தால் நாங்கள் ஏன் இப்படி சிரமப்படணும், ஒரு புதுசு புது பொண்டாட்டி மாப்பிள்ளை நாங்கள் நல்லா இருக்கக்கூடாதா, ஒரு சுற்றி பார்க்கக்கூடாதா, ஒரு இருபத்தஞ்சாயிரம்னா ஒரு காசான்னு கேளுரி அப்படின்னு ஏற்றி விட்டுறாங்களா. அந்த தைரியத்தில் வந்தாலும் இங்கே ஒரு பயம் இருக்கும்ல, உள்ளூரில் ஒரு உதறல் இருக்கும்ல. பார்த்தீங்கன்னா பையன் நடுங்கி நடுங்கி வராங்க. எல்லாரும் வாம்மா நல்லா இருக்கியா, நல்லபடியாக போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு மட்டும் நார்மலாக பாண்டியன் மட்டும் கேட்டு வைக்கிறாரு. மற்றவங்க அத்தை அப்படிங்குது கோமதி, ஆ வா வா அப்படின்ட்டு அதுக்கு மேலே ஒன்றும் சொல்லலை. ஆனால் இவங்க மேலே ஒரு ஏற்கனவே ஒரு கோவம் இருக்குது, இருந்தாலும் அதை விட பெரிய கோவம் வந்துருச்சு இல்லையா, அதனால் கொஞ்சம் நார்மலாக இருக்காங்க. யாருமே சரியாக பேசலையே, நம்ம ஃபோட்டோ அனுப்புனாலானோ அப்படின்னு இப்படி நலுக்குங்காமல் அப்படி லாக்குன்னு ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க. எங்க எல்லாரும் கோவமாக இருக்காங்களே நம்ம மேலே, என்ன நம்ம ஃபோட்டோ அனுப்புனாலும் தெரியலையே மயிலு, வா மறுபடியும் போய் பேசுவோம் அப்படின்ட்டு வெளியில் வராங்க. என்ன எல்லாம் ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அப்படிங்கிறாங்க. தெரியாமல் அனுப்பிச்சிட்டேன் மாமா, ஃபோட்டோ அனுப்பிச்சதுனால கோவமா இருக்கீங்களா, மன்னிச்சுக்கோங்க மாமா மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அட விடுப்பா, நீ ஏப்பா இத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்குற, விடு விடு அப்படிங்கிறாங்க. கோமதிட்ட போயிட்டு என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு ஏதாவது சொல்லுங்களேன். சரவணன் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லல. அது ஏன் கேட்குற, வீட்டில் ஒரே பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கல. அங்கே நடந்ததை சொல்கிறாங்க. இவங்க அப்பா இருக்கானே முத்துவேலும் சக்திவேலும் வந்து பயங்கரமாக பண்ணிட்டு போயிட்டாங்க, டியூஷன் போனது விஷயம் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இரு நான் போய் அம்மாட்ட போய் என்னன்னு கேட்டு வரேன் அப்படின்னு சரவணன் மட்டும் அம்மா கிட்ட வர்றாரு. கேட்குறாரு, என்னம்மா ஆச்சு, ஏமா ஒரு மாதிரி இருக்கீங்க, நடந்ததை சொல்லுங்கம்மா, என் மேலே எதுவும் தப்பா கோவமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ மேலடா என்னடா தப்பு இருக்குது, எல்லாம் என்ன சொல்லணும், என் நேரத்தை சொல்லணும், எல்லார் மேலேயும் பாசம் வச்சேன்னு அதை சொல்லணும், என்னம்மா புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு நடந்ததை சொல்கிறாங்க. சொன்ன கையோட ஏம்மா இப்படி இந்த ராஜி பிள்ளை சொன்னால் கேட்காதா, இவங்க இவ்வளோ பேசியிருக்காங்களா, அவங்கள விடுங்க நான் போய் பேசிக்கிறேன். என்னம்மா இவர் ஒன்றுமே பண்ண மாட்டார், நேரில் பேசினாலே இதை காதில் கெட்டு போக போறாராம், இருந்தாலும் கோபம்னு வரத்தானே செய்யும் அப்படி கிளம்புறாரு வேகமாக. ஆனால் அம்மா இருந்துட்டு அட விடுறா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு விடு அப்படிங்கிறாங்க.
ச்சே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குமா, நான் போய் அப்பா பார்க்கவா, விடு விடு இப்போ அதெல்லாம் பே பேசாத பார்க்காத, ஒரு வழியெல்லாம் அமைதியாயிருச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளார போயிட்டு தங்கமயில்கிட்ட சொல்கிறாரு, என்ன என்னாச்சு மாமா, போய் விசாரிச்சிங்களா? ஆமாம் ஆமாம் அப்படின்னு அவர் நடந்த சொல்கிறாரு. ச்சே இந்த ராஜிக்கு மீனாவுக்கு அறிவே இல்லையா, பாவம் இல்லையா மாமா, மாமாடி இப்படிலாம் பொய் சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கல, இருங்க அப்படி ஏன் ஏன் விடு, அது அம்மா எதுவும் பேச வேணாண்டாங்க, நீங்கள் சும்மா இருங்க மாமா அப்படின்ட்டு வேகமாக வர்றாங்க. பாண்டியன் எப்படா வெளில வருவான்னு பார்க்குறாங்க. ரூம்குள்ளே போய் பேசலாமாங்கிறாங்க. கரெக்டாக பாண்டியன் வெளில வர்ற மாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆயிடுச்சே மாமா, என்ன மாமா அப்படிங்கிற நிமிர்ந்து பார்க்குறாங்க. நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன் மாமா, இந்த மாதிரி ராஜி மீனாக்கும் கொஞ்சம் கூட இதுவே இல்லையா, இப்படியா போகக்கூடாதுன்னு நம்ம ரெண்டு வாட்டி சொல்லியாச்சுல்ல, இப்படி அறுவடைத்தனமாக போய் இப்போ எப்படி அசிங்கப்படுத்தியிருக்காங்க, நான் மட்டும் இருந்திருந்தேன்னா எப்படி என்ன நான் கேட்டிருப்பேன் தெரியுமா, அவங்கள சும்மாவை விட்டுருப்பேன் அப்படி இப்படின்னு ஓவராகவே பேசுகிறாங்க. அட விடுப்பா, நீ ஒரு ஆள் உண்மையாக நடந்துக்கிற, எல்லாத்தையும் பேசுகிற, எல்லாரும் என்னை எங்கே மதிக்கிறாங்க, விடு விடு அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாரையும் சமாதானப்படுத்தி சாப்பிட வச்சிடுறாரு. மீனாவும் ராஜியும் மட்டும் சாப்பிடாம இருக்கிறாங்க. உட்காந்து சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி, நீங்கள் பட்னியாக இருந்தீங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அன்பாத்தே இருக்காங்க. இருந்தாலும் இது வந்து எரியிற வீட்டில் எண்ணெயை பிடுங்குற மாதிரி எண்ணெயை ஊற்றுற மாதிரி நல்லா பயங்கரமாக கொளுத்தி விடுது மயில். ஏன்னா சரவணன் சொன்ன கையோட அவங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்குமான்னு, நீ போய் நல்லா ஏற்றி விடுறேன்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க ஆத்தாக்காரி. அதனால தான் வந்து நல்லா ஏற்றி விட்றாங்க. பொய் சொல்லலாமா மாமா, அப்படி உங்கள் பேரை அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படி இப்படின்னு கத்துனவங்களோட மீனா வர்றாங்க. செம்ம காண்டாறாங்க. ஏன் தங்கமயிலாக்கா அதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க, விடுறீங்களா? இன்னும் மீனா நீங்கள் பண்ணாதான் தப்பு அப்படிங்கல, இப்போ என்ன பண்ணுங்கிறீங்க, தப்பு இருந்து என்ன பண்ண போறீங்க, நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒரு டியூஷனுக்கு போகிறது தப்பா, நீங்களும் படிச்சிருக்கீங்க தானே, உங்களுக்குன்னு வேலைக்கு போக ஆசையே இருக்காதா? நான் ஆசை இருந்தாலும் மாமா என்ன சொல்கிறாலும் அதே தான் கேட்பேன், நான் எனக்கு பொய் பேசலாம் தெரியாது, மாமாவுக்கு எதையும் மறைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ நீங்கள் எதையுமே மறைச்சதில்லை, ஆமாம் ஆமாம் நான் என்னத்தை மறைச்சிருக்கேன் அப்படிங்க. அப்படியா, இப்போ நீங்கள் போயிட்டு வந்தீங்களா, அதுக்கு எவ்வளோ செலவு வந்துச்சு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நான் அடக்காமல் அப்படி பேசின வாய் அப்படியே அடங்கி போயிடுது, கப் சிப் கதவிட அப்படின்னு நின்றுறாங்களா. நின்ன கையோட சொல்லுங்க மயிலக்கா சொல்லுங்க அப்படிங்கல, என்னப்பா அஞ்சு ரூபாயில தான் போயிட்டு வந்தா இதில் என்ன இருக்குது அப்படின்னு அங்கே பாண்டியன் சொல்ல உடனே, மாமா நீங்கள் அதை நினச்சிட்டு இருக்கீங்க, தங்க மயிலக்கா உண்மைதான் சொல்லும், பொய் சொல்லாது பொய் சொல்லாதுன்னு, மொத்தம் இருபத்தாறாயிரம் செலவு தெரியுமா, என்னப்பா சொல்கிற அப்படின்னு எந்திரிக்கிறாரு சேர உதறிக்கிட்டு. அப்படியே ஐயோ அம்மா அப்படின்னு உதறிக்கிட்டு அப்படியே குலுங்கிக்கிட்டு போகிறாங்க தங்கமயிலு. என்ன உங்கள் முதல்ல நான் அவுத்து விடட்டுமா, எனக்கு எதுவும் தெரியாது நினச்சிட்டு இருக்கீங்களா, நான் சண்டையே பண்ணக்கூடாது எதுவும் வரக்கூடாது நான் விட்டுட்டு பேசாமல் இருந்தேன், ரொம்ப பேசுகிறீங்க, இத்தனை நாள் மூணு நாள் நல்லா செல்லம் குளிச்சுட்டு வந்தீங்களே, அதுக்கெல்லாம் ஏது காசு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா ஆச்சு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தங்கமயில கேட்க, அது வந்து மாமா அது வந்து மாமா அப்படின்னு அழுகுறாங்க. ஏன் நான் சொல்கிறேன் மாமா, இவங்க என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு நடந்தது பூரா மீனா புட்டு புட்டு வைக்கிறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்லையா, இங்கே எல்லாம் அமைதியாக இருக்குன்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கல, எங்களை வந்து ஏற்றி விட்டு பார்க்குறீங்கன்னு தங்கமயில விட்டு விளாசிடுறாங்க மீனா. நீ இருப்பா நான் பேசிக்கிறேன்னு பாண்டியன் எந்திரிக்கிறாரு. என்ன தங்கமயிலு என்ன நினச்சிட்டு இருக்க நீ அப்படிங்கல, அது வந்து மாமா இல்லை மாமா, ச்சே எல்லாரும் பொய்யா இருக்கீங்களே, எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சு, என்ன பேசாதீங்க அப்படின்ட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் கோமதி வந்து இந்த விஷயத்தையும் என்கிட்ட மறைச்சிட்டீங்களாடா, அப்புறம் நான் எதுக்குடா அந்த வீட்டில் இருக்கேன்னு அவங்களும் தலையில போட்டு இடிச்சுக்கிறாங்க. சரணி வந்து அம்மா அம்மா ப்ளீஸ்மா, அப்பா ப்ளீஸ்பா அப்படின்னு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்த பார்க்குறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தங்கமயிலுக்கும் சரவணனுக்கு இருபத்தாறாயிரம் பணம் செலவானது, செலவழிச்சது கதிர் தான் அப்படிங்கிற விஷயம்லாம் பாண்டியனுக்கு தெரிய வந்தா என்ன சொல்ல போகிறாங்க, என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, இனியாச்சும் பாண்டியன் தங்க தங்கமயில வெளுத்து வாங்குவாரா, நல்லா இருக்கும் அப்படி வாங்கினா அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க மேலான கருத்துக்களை பொண்ணான கையால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சு ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.